ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்தது யார்? ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைப்பதற்கும் பார்லிமெண்ட் நடைமுறைகளை நாசப்படுத்துவதற்கும் அரசியல் சாசனத்தை முடக்குவதற்கும் வசதியான ஒரு ஆயுதமாக எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்வதை ஆளுங்கட்சி பயன்படுத்தி வருகிறது. எதிர்க்கட்சிகளின் குரலை முடக்க இந்த செயலை ஆளுங்கட்சி வேண்டுமென்றே செய்கிறது. நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்கள் மட்டுமல்லாமல் அவர்களுக்கு ஓட்டளித்த வாக்காளர்களின் குரல்களையும் பாரதிய ஜனதா கட்சி அரசு முடக்கியிருக்கிறது என கொந்தளித்துள்ளார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே. நாடு விடுதலையடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் கட்சியானது நூற்றுக்கும் மேற்பட்ட முறையில் மாநில ஆட்சிகளை முன்னூற்றி ஐம்பத்தாறாவது சட்டப்பிரிவை பயன்படுத்தி கலைத்ததே. அப்போதெல்லாம் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படவில்லையா? அப்போதெல்லாம் அந்த மாநில ஆட்சிக்கு ஓட்டளித்த வாக்காளர்களின் குரவலை நெரிக்கப்படவில்லையா என்ற கேள்விகளும் எழுப்புகிறார்கள். தற்போதைய பாரதிய ஜனதா அரசு நூற்றி நாற்பத்தாறு எம்பிகளையும் சஸ்பென்ஸ் தான் செய்துள்ளது, டிஸ்மிஸ் செய்யப்படவில்லை. பார்லிமெண்ட்டின் இரு அவைகளிலும் அலுவலகங்கள் நடைபெற விடாமல் கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தி மேஜைகள் மீது ஏறி நின்று குத்தாட்டம் போட்டு துணை ஜனாதிபதியை மிமிக்ரி செய்து அதை மொபைல் போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பரவவிட்டவர்கள் சஸ்பெண்ட் செய்யாமல் கொஞ்சி குழாவி பத்மஸ்ரீ, பத்மசூ பத்மபூஷன் போன்ற விருதுகளை வழங்கி கௌரவிக்க வேண்டும் என கார்கே விரும்புகிறாரா? தமிழகத்தில் தலைமைச் செயலகம் இயங்கும் ஜெயின்ட் ஜார்ஜ் கோட்டை வளாகத்தில் போராட்டம் நடத்த எப்பேற்பட்ட கொம்பன்களுக்கும் அனுமதி அளிப்பதில்லை. சஸ்பெண்ட் செய்தாலே வெளிநடப்பு செய்தாலோ பாதிப்புக்குள்ளான சட்டசபை உறுப்பினர்கள் காமராஜர் சாலையில் மண்டைய பிளக்கும் வெயிலில் அமர்ந்துதான் போராடுவார்கள். அதேபோல பார்லிமெண்ட் வளாகத்தில் காந்தி சிலை முன் அமர்ந்து போராட்டம் நடத்தவோ உண்ணாவிரதம் இருக்கவோ தடை விதித்தது. மத்திய அரசு சட்டம் இயற்ற வேண்டும், இதை மீறும் எம்பிகளின் பதவி பறிக்கப்படும் எனவும் சட்டம் இயற்றப்பட வேண்டும். அப்போதுதான் ஜனநாயகம் கேலி கூத்தாக்கும் சம்பவங்களுக்கு ஒரு விமோசனம் பிறக்கும் என்று பொதுமக்கள் கருதுகிறார்கள். நன்றி, வணக்கம்.